கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் ஜோனத்தான். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை. இவருடைய நாடு கனடா, இவருடைய தரிசன பூமி சீனா. மிஷனரி பணி அது உயிரை பணயம் வைத்து செயல்படும் பாடுகள் நிறைந்த பணி. பிறர் உயிர் வாழ தன்னுயிர் கொடுக்கும் தியாக பணி. பெறுவதும் இழப்பதும் இதில் சகஜம். மிஷனரிகள் ஒவ்வொருவரும் இழப்பிற்கு பெயர் போனவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தன் மனைவியுடன் பயணத்தை ஆரம்பித்தார் ஜோனத்தான். கனடா நாட்டிலிருந்து சீனா நாட்டை நோக்கி பயணம் அது. மிகுந்த தாகத்துடனும் மாபெரு தரிசனத்துடனும் சீனாவை அடைந்தார். சுவிசேஷ பணிக்காக இடங்களை தெரிவு செய்தார். ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று பிரசங்கம் செய்ய வேண்டும் என்பதே இவரதின் திட்டமாகும். மிஷனரி பணியில் வசதிகளை தேடி ஓட முடியுமா? சுகாதார சீர்கேடுகள் இவரையும் குடும்பத்தையும் தாக்க ஆரம்பித்தது. இரத்த பேதி நோயினால் முதல் குழந்தை இழந்தார். இரண்டாவது குழந்தை உடல் செயல்பாடு இழப்பினால் மரித்து போனது. ஒரு அறியப்படாத நோயினால் மூன்றாவது குழந்தையும் மரித்து போனது. ஒன்றன் பின் ஒன்றாக தனது ஆறு குழந்தைகளையும் இழந்தார். வாழ்க்கையின் இழப்புகளால் வேதனையடைந்த அவரை வேத வசனங்கள் ஆறுதல் படுத்தியது. தன் இழப்பை பெரிதுபடுத்தாமல் மீண்டும் இறைபணியை தொடர்ந்தார். பல முறைகள் சீன மக்களால் தாக்கப்பட்டார். நோய் நொடிகளால் தன் பலத்தை இழந்தார். பல இடங்கள் மாறியதால் அவர் உடல் சோர்வு கொண்டது. பக்சர் யுத்தம் என்று சொல்லப்படும் சீன போரில் படுகாயம் அடைந்தார். எத்தனையோ உபத்திரவங்கள் ஏற்பட்ட போதும் ஆயிரக்கணக்கான மக்களை ரட்சிப்புக்குள் நடத்தி ஞானஸ்நானம் கொடுத்தார். அயராத உழைப்பினாலும் வயது முதிர்ச்சியினாலும் பார்வைகள் மங்கி இழந்து போன நிலையிலும் பரமனின் பணி செய்த ஜோனத்தான் பிறந்த தினம் இன்றுதான். பிரியமானவர்களே, ஆற்றல் தரும் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டுள்ளீர்களா? மேக் டொனால்ட் இவ்விதமாக சொல்லுகிறார், தேவனுக்கென்று பெரிய காரியங்களை செய்வதில் முதலில் அவரை பூரணமாக நம்ப வேண்டும்.
பிரியமானவர்களே, ஜோனத்தானுடைய வாழ்க்கை வேதனைகள், சோதனைகள், நெருக்கங்கள், இழப்புகள் நிறைந்தது. ஆனால் அழைத்த அழைப்பில் உறுதியாக இறுதி வரை நிலைத்திருந்து ஆயிரக்கணக்கானோரை கிறிஸ்துவண்டையில் வழிநடத்தி கிறிஸ்துவின் அன்பை ஜனங்களுக்குள் ஆழமாக விதைத்திருக்கின்றார். ஆம், ஆறு குழந்தைகள் ஒன்றன் ஒன் பின்னாக மரித்து போனார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக மரித்து போனார்கள். ஆனாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. ஆம், யுத்தங்களில் காயம்பட்டார். உடல் சோர்வு பட்டது. கண் பார்வை மங்கி போனது. ஆனாலும் இயேசுவை அவர் அறிவிப்பதில் பின்வாங்கி போகவே இல்லை. உறுதியாக தரித்து நின்று ஊழியத்தை நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, பாடுகள், இழப்புகள், வேதனைகளை நீங்களும் நானும் எப்படி பார்க்கின்றோம்? நாம் கிறிஸ்துவண்டை வருவதே பாடுகளும் வேதனைகளும் விலகுவதற்குத்தான். ஆனால் இவருடைய வாழ்வை பார்க்கும்போது கிறிஸ்துவுக்காக வந்து நிற்கிற இடத்தில் அவருக்கு வந்ததோ இழப்புகளும் பாடுகளும் தான். ஆனால் அதை சகித்து கொண்டு நோக்கத்தை மட்டும் கண்முன் நிறுத்தி லக்கை அடைந்தார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பாடுகள் வேதனைகள் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. சில பாடுகள் வேதனைகள் தானாய் மறைந்து போகும். சில பாடுகள் வேதனைகள் கர்த்தர் கொடுக்கின்ற பலத்தால் நாம் மேற்கொள்ள முடியும். ஆம், அதை கண்டு சோர்ந்து மனம் உடைந்து போகாதீர்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சகலமும் அவரால் கூடும். ஆகவே சோர்வு என்ற வார்த்தைக்கு, தளர்வு என்ற வார்த்தைக்கு, பின்மாற்றம் என்ற வார்த்தைக்கு நம் சிந்தையிலும் நம்முடைய எண்ண ஓட்டங்களிலும் நம் நடக்கையிலும் வார்த்தையிலும் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. தொடர்ந்து முன்னேறுவோம். கிறிஸ்துவை உலகுக்கு கொடுப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் பத்தொன்பது இருபது அதிகாரங்கள், சங்கீதம் எழுபத்தி மூன்று, மார்க்கு ஆறாம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.